வடசென்னையில பழ வியாபாரம் செய்யற மூதாட்டிய ஒருத்தர் கழுத்தறுத்து கொலை செஞ்ச சம்பவம் அந்த பகுதியில ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. சென்னை திருவொற்றியூர் சன்னதி தெருவுல கௌரி அப்படிங்கிற ஐம்பது வயது மூதாட்டியும் அவரோட கணவர் மாரி அப்படிங்கிறவரும் கிட்டத்தட்ட முப்பது வருஷமா பழ வியாபாரம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில அதே பகுதியைச் சேர்ந்த ரிக்ஷா ஓட்டுநரான சேகர் அப்படிங்கிறவருக்கும் கௌரிக்கும் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தகராறு ஏற்பட்டிருக்கு. இந்த தகராறுல கௌரி அவங்களோட செருப்பை கழட்டி சேகரை அடிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் சேகர் மனசுல ரொம்பவே ஆழமா பதிஞ்சிருச்சு. இந்த நிலையில சேகர் அந்த பகுதியில இருக்க வடிவுடையம்மன் கோயிலுக்கு வர்ற பெண்கள் எல்லார்கிட்டையுமே குடி போதையில போயிட்டு பத்து ரூபாய் கேட்டிருக்காரு. இத கௌரி வந்து தட்டி கேட்டிருக்காங்க. ஏன் நீங்க பெண்கள் எல்லார்கிட்டையும் போயிட்டு ஒரு பத்து ரூபாய் டெய்லி கேட்டுட்டு இருக்கீங்க, அதுவும் குடி போதையில அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல ஆத்திரமடைஞ்ச சேகர் என்ன பண்றாங்க அப்படின்னா, கௌரியோட கடையில இருந்த பழம் நறுக்கிற கத்தியை எடுத்து கௌரியோட கழுத்தை அறுத்து அவங்கள கொலை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை தடுக்க வந்த கௌரியோட கணவர் மாரியையும் சரமாரியா வெட்டியிருக்காங்க. இதுல கௌரி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காங்க. இது குறித்து தகவல் அறிஞ்சு அங்க வந்த திருவொற்றியூர் போலீசார் கௌரியோட உடலை மீட்டு காயமடைஞ்ச மாரிய சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தொடர்ந்து சேகரை கைது செஞ்சு அவங்க கிட்ட விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க.